வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்கிற வேலையை தியானமாக பண்ணணும். நீங்கள் எல்லாருமே தியானம் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் வேலையும் செஞ்சுருப்பீங்க, ரெண்டையும் தனித்தனியாக பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, செய்கிற வேலையவே தியானம் மாதிரி பண்ணுறது. தியானம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தியானம் அப்படின்னா மனசில் எந்த விதமான எண்ணம் சிந்தனைகளும் இல்லாமல் அப்படியே மனசை வந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு ஃபோக்கஸ் ஸ்டேட்டில், ஒரு ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் வச்சுருக்கிறதுக்கு பேர் தான் வந்து தியானம் அப்படிம்பாங்க. வேலையை தியானமாக பண்ணணும் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த வேலையோட அவுட்புட் வந்து பல மடங்கு பெருகும். நம்ம செய்கிற வேலையோட அவுட்புட் வந்து நம்பவே முடியாத அளவுக்கு பல மடங்கு சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சமையல் செய்கிற வேலையை எடுத்துக்கலாம். அந்த வேலையை வந்து நம்ம தியானமாக பண்ணும்போது உப்பு கம்மியாக இருக்குது, காரம் அதிகமாக இருக்குது, இல்லை வேகலை, அதிகமாக வெந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான குறைபாடுகளே இல்லாமல் சூப்பராக, அருமையாக, டேஸ்ட்டாக ஒரு வாசனையான ஒரு சாப்பாடு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ சமையலை தியானமாக செய்யணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தியானத்தில் வந்து எந்த விதமான எண்ணங்களும் இருக்காது. இப்போ ஒரு வேலையை தியானமாக செய்யும்போது, சமையலை தியானமாக செய்யும்போது சமையல் பற்றின சிந்தனைகள் மட்டும் இருக்கும். நம்மளோட ஐம்புலன்களும் வந்து அந்த சமையலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து இன்புட் எடுத்து ப்ராசஸ் பண்ணி சமையலை வந்து எப்படி நல்லா பண்ணலாம், அதாவது நேற்று எவ்வளோ உப்பு போட்டோம் அப்படின்றது நம்ம மனசில் பதிஞ்சிருக்கும். இப்போ உப்பு போடும்போது அந்த ஞாபகம் வரும், எந்த அளவுக்கு போடலாம், நேற்று சாப்பிட்டதை விட கூட்டணுமா குறைக்கணுமா, அதாவது நேற்று உப்பு போட்டதை விட கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறத நம்ம மனசு வந்து தானாக சொல்லும். சொல்லும்போது அது நம்ம தன்னிச்சையாக வந்து கூட்டுவோம், குறைப்போம். அதே மாதிரி அடுத்தது மஞ்சத்தூள் போடணுமா, இல்லை கரம் மசாலா போடணுமா, இல்லை வேறு ஏதாவது மிளகாப்பொடி போடணுமா, மனசு வந்து தானாக அடுத்தடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லும். அதை சொல்லும் போதே நீங்கள் வந்து தானாக கை வந்து தானாக செய்யும். கண்ணு வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூக்கு வந்து அதனோட வாசனையை பார்க்கும். உப்பு சரியாக இருக்கா, காரம் சரியாக இருக்கா அப்படின்னு நாக்கில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க. மனசோட ஐம்புலன்களும் அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட், அதாவது நிகழ்காலத்தில் இருக்கும். அந்த உணவு ப்ரிப்பேர் பண்ணுறதுல, சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறதுல அவ்வளோ ஒன்று இருக்கும். இந்த மாதிரி வேலை செஞ்சால் அதுக்கு பேர் தான் வந்து செய்கிற வேலையை தியானமாக பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த மாதிரி சமையல் செய்யும்போது இந்த சமையல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சமையல் வேலைக்கு மட்டும் கிடையாது, எந்த வேலையாக இருந்தாலும், ஒரு என்ஜினியர் வேலையாக இருந்தாலும், ஒரு ஆர்கிடெக்ட் வேலையாக இருந்தாலும், ஒரு சயின்டிஸ்ட் வேலையாக இருந்தாலும், ஒரு டீச்சர், ஒரு tailor, bus conductor, even watchman, எந்த வேலையாக இருந்தாலும் இப்படி உணர்தலோட நம்மளோட வேலை அப்படின்னு வந்துட்டா அதனோட முழுமையான ஈடுபாட்டோட தியானம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை அப்படின்றத நம்ம சூப்பராக செய்வோம். நம்மக்கிட்டேருந்து வர அவுட்புட் வந்து ஒரு 100 மடங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால நம்ம அந்த வேலையில் ஒரு மாஸ்டராகவே ஆகிடுவோம். நமக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே.